வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மாந்தர் அனைவரும் எல்லா நாட்களிலும் மகிழ்ச்சியா இருக்கணும்னு வாழ்த்துறோங்க. ஒரு தியாகம் அல்லது ஒரு தியாகி அப்படின்னு நான் சொன்னா நீங்க எதை வரைஞ்சு எனக்கு இதுதான் தியாகம் அப்படின்னு காட்டுவீங்க? பொதுவா என்ன பண்ணுவோம், பாலச்சந்தர் மாதிரி டைரக்டர் இருந்தா உடனே ஒரு மெழுகுவர்த்தி அது அப்படியே உருகிட்டு வரும், அது தியாகம் அப்படின்னு காட்டலாம். இல்லாட்டி அந்த காலத்துல தியாக தீபம் அப்படிம்பாங்க. ஒரு விளக்கு தனக்கென்று ஒண்ணுமே இல்லை, எண்ணெய் ஏதோ திரி ஏதோ சட்டி ஏதோ, ஆனா நான் எரிகிறேனுங்கிறது தியாக தீபம். ஆனா என்ன கேட்டீங்கன்னா என்ன தெரியுமா சொல்லுவேன்? எலும்பு. என்னங்க, மிக சிறந்த தியாகி எலும்பு. அந்த கதையை தான் இப்ப சொல்ல போறேன். ததீச்சி அப்படின்னு ஒரு முனிவர் இருந்தார். இவர் பெரிய சிவபக்தர். இவருடைய தந்தை அதர்வண முனிவர். அவர்தான் அதர்வண வேதத்தை நமக்கு வகுத்து கொடுத்தவர். அவருடைய மனைவி பெயர் சிட்டி. அவருக்கு பிறந்தவர் தான் இந்த ததீச்சி. மிகவும் ஒரு தீவிரமான சிவபக்தர், நேர்மையானவர், ஒரு நல்ல வலிமையானவர். இவருடைய மனைவியின் பெயர் ஸ்வர்ச்சா. இவங்களுக்கு ஒரு குழந்தை, அவர் பேர் பிப்பலாத முனிவர்னு பேரு. அந்த காலத்துல முனிவர்கள் கிரகஸ்தாசிரமத்துல, அதாவது திருமணம் செய்து கொண்டு தன்னுடைய சந்ததியை விருத்தி செய்தாலும் தன்னுடைய தவத்தில் அவர்கள் எந்த விதத்திலையும் அவங்க குறைச்சிக்கவே இல்லை. ஒரு முறை இந்த ததீச்சி முனிவரோட சுவது அப்படின்னு ஒரு மன்னன் சண்டை போட்டான். சண்டை போட்ட போது இவரும் நல்லா சண்டை போட்டார். ஏன்னா இவருக்கு நல்ல வஜ்ர தேகம். சண்டை போட்ட போது அவன் கீழே விழுந்தான். ஆனா எழுந்து திருப்பி அடிச்சதுல இவருக்கு காயம் பட்டு விட்டது. இவர் போய் சுக்கராச்சாரியார்கிட்ட என்ன கூட ஒருத்தன் அடிச்சுட்டான்ன பொழுது அவர் நீ கவலையப்படாத அப்படின்னு சொல்லிட்டு தவ வலிமையினால அவருடைய உடலில் உள்ள காயங்களை போக்கி அவருக்கு மகாமிருத்யுஞ்சய மந்திரத்தை உபதேசித்தார். இன்னைக்கு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்களே, திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீய மாமிருதாத் அப்படிங்கிற மந்திரத்தை அவர் இன்னும் கொஞ்சம் ரொம்ப விவரமா அவருக்கு எல்லாத்தையும் எடுத்து சொன்னார். எடுத்து சொல்லிட்டு, நீ என்னதான் இருந்தாலும் நீ முனிவரா இருந்துன்னு அந்த ஒரு அரசனோட நீ எதுக்கு சண்டைக்கு போன, அது தப்பு இல்லையா அப்படின்னு சொன்ன பொழுது, சரி என்னுடைய தவறுக்கு வருந்தி நான் போய் தபஸ் செய்கிறேன் அப்படின்னுட்டு இவர் தபஸ் பண்றார். கடுமையான தவம். அந்த தவம் பண்ணுகின்ற பொழுது பரமேஸ்வரனே பிரத்யக்ஷமாகி, உன்னுடைய தவத்திற்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டேன், உனக்கு உடம்பு வஜ்ர தேகமாக இருக்கும், உன்னுடைய உடல் வலிமையை யாராலையும் ஜெயிக்க முடியாது, ஒண்ணு. ரெண்டாவது, உன்னை யாராலும் கொல்ல முடியாது.
ஏன்னா நீ செஞ்ச தபஸ் அப்படி, நீ என்னன்னைக்கும் இருப்ப. மூன்றாவது, உனக்கு யாருமே எந்தவித தீங்கும் செய்ய முடியாது. இந்த முதல்லலாம் அடிபட்டது இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் பட முடியாது. உன்னுடைய தவத்திற்கு மெச்சி இந்த மூன்று வரங்களையும் உனக்கு தருகிறேன் அப்படின்னு சொன்னோடனே ததீசி முனிவர் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ததீசி முனிவர் திருப்பி தபஸ் பண்ணும் பொழுது இந்திரன்லாம் என்ன பண்ணினா, தேவர்களும் அசுரர்களும் அழியாத்தன்மை பெறுவதற்காக அமிர்தத்தை வேண்டி பாற்கடலை கடைந்தார்கள். இந்த பாற்கடலை கடைவது அப்படிங்கிறது, பாற்கடல் அதில் மேருமலை மத்தாக்கி வாசுகியை நாணாக்கி தலைப்பக்கம் அசுரர்கள் வால் பக்கம் தேவர்கள் கடையிறாங்க கடையறாங்க கடையறாங்க. அத கடலுக்குள்ளே இருந்து பல பல விஷயங்கள் வெளியில வருது. அதுக்குள்ள என்னெல்லாம் இருந்தது? உச்சைஸ்ரவஸ்னு ஒரு குதிரை, ஹாலஹால விஷம். அந்த விஷத்தை பரமேஸ்வரன்ட்ட கொடுத்தாரு, அவர் குடிச்சு நீலகண்டன் ஆயிட்டாரு. மகாலட்சுமி வந்தா மகாவிஷ்ணுவை கல்யாணம் பண்ணிட்டா. இப்படி பல விஷயங்கள்லாம் வந்தது இல்லையா? அந்த நேரத்துல அமிர்தம் வந்தது. அமிர்தத்தை கையில அமிர்த கலசம் கிடைச்ச உடனேவே தேவர்கள்லாம் அவங்க சாப்பிட்டுட்டாங்க. இங்கேருந்து ரெண்டு பேர் சாப்பிட்டு ராகு கேத்துன்னு அடி வாங்கி அவங்களும் இருந்தாங்க. இந்த தேவர்களுக்கு என்னன்னா, இனிமே நம்மளை யாருமே அழிக்க முடியாது அப்படின்னுட்டு நாம ஏற்கனவே நம்மளுடைய ஆயுதங்கள் எல்லாம் என்ன பண்ணினோம், நம்ம தான் அமிர்தம் சாப்பிட போறோமேன்னுட்டு எல்லா ஆயுதங்களையும் கொண்டு போய் நம்ம ததீசி முனிவர்கிட்ட கொடுத்தோம். இப்ப அதுக்கு அவசியமே இல்லை, இல்ல வேணுமா அப்படின்னு கேட்டபோது எல்லா தேவர்களும் அது அவர்கிட்டயே இருக்கிறதே நல்லது, நம்ம எப்பவான் தேவைன்னா எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஆக மொத்தம் பாற்கடலை கடைவதற்கு முன்னதாகவே அமிர்தம் வரும், நம்ம இன்னும் சிரஞ்சீவியா இருக்கலாம்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொண்டு போய் எல்லா தேவர்களும் தன்னுடைய ஆயுதங்கள் எல்லாம் கொடுத்து வச்சிருந்தாங்க. அவரும் பார்த்தார் பார்த்தார் பார்த்தார், ஓ இவங்க சிரஞ்சீவித்துவம் கிடைச்சிடுத்து போல இருக்கு, இனிமே என்னத்தை எங்கிட்ட வரப்போறாங்கன்னுட்டு தன்னுடைய தவ வலிமையால என்னால இதெல்லாம் பாதுகாக்க முடியலன்னுட்டு அத்தனை ஆயுதங்களையும் திரவ வடிவமாக்கி, அதாவது ஆக்க முடியுமான்னா முடியும், அது அத்தனையும் ஒரு திரவ வடிவமாக்கி குடிச்சுடுறாரு அவர். அது அத்தனையுமே இரும்பு அந்த மாதிரியான உலோக பொருள் இல்லையா? அவர் குடிச்ச உடனே என்னாச்சு, இதோட சத்து அத்தனையும் அவருடைய நம்ம உடம்புலயே ரொம்ப ஸ்ட்ராங்கா எது இருக்கணும் நீங்க சொல்லுங்க. நீங்க நினைப்பீங்க ஹார்ட் தாங்க, அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், நல்ல வலிமையான ஹார்ட் வேணும்னு. இல்ல, வலிமையான கால் கையெல்லாம் கூட இல்ல, நம்மளுடைய முதுகெலும்பு வலிமையாக இருந்தால்தான் நாம் நிற்பதோ நடப்பதோ ஓடுவதோ வாழ்வதோ நல்லா இருக்கும். ஆக மொத்தம் முதுகெலும்புல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிறதுனால இவர் சாப்பிட்ட அந்த திரவம் அதோடைய சக்தி எல்லாமே அவருடைய முதுகெலும்பில் போய் அமர்ந்து விட்டது.
அப்போ இவர் பார்த்தார், இப்ப நமக்கு ஒன்னும் பொறுப்பு இல்லை, நான் போய் திருப்பி தபஸ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் இருந்த இடம் வந்து நைமிசாரண்யம் அப்படின்னா இப்ப இருக்கிற லக்னோல இருக்கிற நைமிசாரண்யம். அங்க ஒரு மலை, அந்த மலையில போய் ஒற்றை காலில் நின்று இவர் எப்பொழுதுமே பயங்கரமா தபஸ் பண்ணுவார். அதாவது கோர தபஸ் அப்படிம்பாங்க. நம்மளெல்லாம் ஒரு 10 நிமிஷம் கண்ண மூடின்னு இருந்தாலே எங்கேயோ நம்ம என்னமோ we are lost அப்படின்னு நினைப்போம்ல. ஒத்த கால்ல நின்று அவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, கண்ணை மூடிக்கிட்டு சிவபெருமானை நோக்கி. அப்போ இங்க என்ன ஆச்சுன்னு கேட்டா, விருத்ராசுரன் அப்படிங்கிறவன் பிரம்மா கிட்ட வரம் வாங்குறான். விருத்ராசுரன் அப்பப்ப ராட்சசர்களும் தோன்றுவாங்கல்ல. விருத்ராசுரன் என்ன பண்றான், பிரம்மா எனக்கு வந்து அழியா வரம் கொடு. என்னப்பா நீ அழியா வரம்லாம் தர முடியாது. சரி அப்படின்னா எந்த உலோகத்தாலும் எந்த உயிர்களாலும் எந்தவித மரத்தாலும் எந்தவித விலங்குகளாலும் நான் மரணம் அடையக்கூடாது, இந்த வரத்தை கொடுங்கோ அப்படின்ன உடனே, எப்பொழுதுமே இறைவன்லாம் எப்படின்னு கேட்டா அந்த பிரம்மா எல்லாம் வரம் கேட்டாக்க கொடுத்துருவாங்க. அப்புறமா உட்காந்து ஐயோ இதனோட பின்விளைவு என்னங்கிறத அப்புறமா யோஜனை பண்ணுவாங்க. இவன் பார்த்தான், எந்தவித மரமும் ஆயுதம் என்னை கொல்லாது, உலோகம் கொல்லாது, உயிர்கள் யாரும் என்னை கொல்ல முடியாது, மனிதர்கள் யாரும் கொல்ல முடியாது, தேவர்கள் யாரும் கொல்ல முடியாது, ஆக மொத்தம் நான் என் இஷ்டத்துக்கு இருப்பேன் அப்படின்னு அராஜகம் பண்ண ஆரம்பிச்சான். ஆடு ஆடுன்னு ஆடினான். அந்த நேரத்துல தேவேந்திரன் எல்லாம் புடிச்சு அடிக்கிறதுக்காக அங்க போனான். போன பொழுது இவங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. என்னதான் சிரஞ்சீவியா இருந்தா கூட ஒருத்தன் விருத்ராசுரன் வந்து கொடுமைப்படுத்துறான்னா என்ன பண்றது, ஓடு சிவபெருமானிடம். அப்ப சிவபெருமான் சொன்னாராம், உனக்கு வந்து வலிமையான ஒரு ஆயுதம் வேணும், அது எங்க இருக்குன்னு கேட்டாக்க ததீசி முனிவர்கிட்ட தான் இருக்கு, நீ போய் அவரை கேட்கணும். என்ன கேட்கணும்னு கேட்டா, சுவாமி விருத்ராசுரனை கொல்வதற்காகவும் இந்த உலக நன்மைக்காகவும் நீங்கள் வந்து எங்களுக்கு உங்களுடைய முதுகெலும்பை தர வேண்டும் அப்படின்னு கேளு, நான் சொன்னேன்னு சொல்லுன்னுட்டார் சிவபெருமான். தேவேந்திரன் பார்த்தான், ஒருத்தர்கிட்ட போய் ஐயா உங்களோட முதுகெலும்பு தரீங்களா, இப்ப இதயத்தை காதலிக்கு தந்து விட்டேன்னு சொல்றான், அது காது கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, நிஜமா இதயத்தை பிடிங்கி அவன் பொண்டாட்டிட்டு அந்த காதலிட்ட கொடுத்தானா அவன் என்ன பண்ணுவா அதை வச்சுக்கிட்டு இல்லையா? ஆனா ஒருத்தர்கிட்ட போய் ஐயா உங்களுடைய முதுகெலும்பு எனக்கு வேண்டும்னு எப்படி கேட்கறதுன்னு தேவேந்திரன் மொழி மொழின்னு முழிக்கிறான். இருந்தாலும் பரமேஸ்வரனே சொல்லியிருக்காருன்னு சொல்லிட்டு அந்த லக்னோ கிட்ட இருக்கே நைமிசாரண்யத்துல ஒரு மலைக்கு மேலே ஒரு ஒத்த கால்ல நிக்கிறாரு நிக்கிறாரு நிக்கிறாரு. இவனும் பொறுமையா நின்னு பாக்குறான், எப்படி அவர் என்ன கையை தட்டி கூப்பிட முடியுமா, மேனகையை கூப்பிட முடியுமா? காத்துட்டே இருக்கான். ஒரு நாளைக்கு அவருக்குள்ள ஏதோ ஒரு சலனம். அவர் திடீர்னுட்டு என்ன பண்றாரு, கண் விழித்து பாக்குறாரு. பார்த்துட்டு தேவேந்திரன் அங்க கை கூப்பி நிக்கிறான். என்ன என்னை தேடி எதுக்கு வந்த அப்படின்ன பொழுது, இல்ல சுவாமி எங்களுக்கு அமரத்துவம் கிடைச்சிடுத்துங்கிற அகந்தையில இருந்தோம். இப்ப விருத்ராசுரன்கிறவன் ரொம்ப படுத்துறான் எங்களை, உங்களாலதான் உதவி பண்ண முடியும். நான் கேட்கல, பரமேஸ்வரன் சொன்னார், நீங்க கொடுத்த ஆயுதத்தை எல்லாத்தையும் நான் வந்து கரைச்சு குடிச்சுட்டேன் அப்படிங்கிறதையும் அவர் சொன்னார். சொன்ன போது ஆமா, அதனால உங்களுடைய முதுகு எலும்பினாலதான் ஒரு வஜ்ராயுதம் பண்ணிக்க முடியும். வஜ்ரம் அப்படின்னா மின்னல். அந்த மின்னல் எப்படி எவ்வளவு வலிமையானதோ அது போல இருக்கும் இந்திரன் கையில இருக்கிற வஜ்ராயுதம். அவர்கிட்ட போய் கேளுன்னு சொன்னான். அவ்வளவுதானே, எனக்கு என்னுடைய சரீரத்துல என்னைக்குமே இச்சை கிடையாது, ஆனால் எனக்கு சாவும் கிடையாது, எனக்கு முக்தி உண்டு, ஆனால் சாவுன்னு கிடையாது. என்னை யாரும் அடிச்சு உடைச்சு கை கால்லாம் உடைக்கவும் முடியாது. ஏன்னா நான் அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ உனக்கு என்னுடைய முதுகெலும்பு தானே வேணும், தாராளமா தரேனேன்னு உடனே இந்திரனுக்கு நம்பவே முடியல. என்ன சுவாமி இவ்வளவு எளிதா சொல்றீங்களேன்னு. ஆமாம், இந்த பிறவியில் என்பும் உரியர் பிறர்க்குன்னு இன்னைக்கு வள்ளுவர் சொன்னாரே, அந்த என்பும் உரியர் பிறர்க்கு இதுதான் இந்த கதை தான் அது. அப்ப ததீச்சி சொல்றாராம், தேவேந்திரா என்னுடைய முதுகெலும்பு எடுத்துக்கோ. சுவாமி நான் எப்படி எடுத்துக்கிறது உங்களை? போது பார், நான் நிஷ்டையில உட்கார்றேன், என் உடம்பு பூரா உப்பை தடவி விட்டுடு, நீ போய் ஒரு பசுமாட்டை அழைச்சுக்கிட்டு வா. இந்த பசுமாட்டுக்கு நாக்கு சொர சொரப்பா இருக்கும், அந்த நாக்கால அது இந்த உப்பெல்லாம் நக்கும். நக்கும் பொழுது என்னுடைய அந்த தோல் வழண்டு வந்துடும். ஆனா எனக்கு ஒண்ணுமே தெரியாது, எனக்கு எந்தவித தீங்கும் வராது, எனக்கு எந்தவித பாதிப்பும் கிடையாது. நான் நிஷ்டையில உட்கார்ந்திருப்பேன். உனக்கு தேவையான அந்த சதையெல்லாம் வழண்டு விழுந்த பிறகு என்னுடைய எலும்பை கொண்டு நீ என்ன வேணா எடுத்திருக்கோ, அதற்குள்ள நான் என்னுடைய உயிரை வியோகம் பண்ணி விடுவேன். அது மேல போயிடும். நான் ஆழ்ந்த நிஷ்டையில உட்கார்ந்து என்னுடைய சகசிராரத்தின் வழியாக என்னுடைய ஜீவன் பிரிந்து விடும். ஆனால் அந்த பசுமாடு எடுத்த பிறகுதான் என்னுடைய ஜீவன் பிரியும். அது வரைக்கும் நான் நிஷ்டையில் இருப்பேன், என்னை எந்தவித பாதிப்பும் இருக்காது அப்படின்னு சொன்னதுனால அதே போல அவருக்கு உடம்பு பூரா உப்பெல்லாம் தடவிட்டு ஒரு பசுமாட்டை கொண்டு வந்து அந்த பசுமாடு அந்த உப்பை நக்க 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 தோலி எல்லாம் வந்துருச்சு. அந்த தோலெல்லாம் வழன்று வந்த பிறகு அவருடைய முதுகுத்தண்டை மட்டும் எடுத்து அவன் விஸ்வகர்மாவிடம் கொடுத்து அதுல நீ வஜ்ராயுதம் பண்ணுன்னு சொன்னான். அந்த வஜ்ராயுதம் பண்ணும்போது அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமா சில சில இந்த எலும்பு துண்டங்கள்லாம், வஜ்ரம் போல இருக்கிற எலும்பு துண்டங்கள் உலகத்துல எங்கெல்லாம் தெறித்து விழுந்ததோ அங்கெல்லாம் வைரச் சுரங்கம் ஏற்பட்டது அப்படின்னு சொல்றார். இன்னைக்கும் வைரம் எங்க கிடைக்கும்னாக்கா அது ததீசி முனிவருடைய எலும்பு தூள்கள் விழுந்த இடம் அப்படின்னு நம்பப்படுகிறது. இது நம்மளுடைய புராணத்துல இருக்கு, நிஜமா தெரியாது, ஆனா இது நம்மளுடைய புராணத்துல இருக்கு. அவன் அதை எடுத்து வஜ்ராயுதத்தை செஞ்சு அவரை நினைக்காத நேரம் இல்லை. எல்லா தேவர்களும் ததீசி முனிவர் மட்டும் முடியாதுன்னு சொல்லியிருந்தா இந்த விருத்ராசுரனை வெல்வதற்கு இப்படி ஒரு வாய்ப்பு இருக்காதுன்னு சொல்லிட்டு அவங்க போய் விருத்ராசுரனை வென்று கொன்று பிறகு அவங்க ஆட்சியை நிலைப்படுத்தி கொண்டார்கள் அப்படிங்கிறது வரலாறு. இதுல தேவேந்திரனுக்கு எவ்வளவு அதிர்ஷ்டம் இருந்திருந்தால் அமரத்துவம் கிடைச்சது மட்டும் இல்ல, யாருகிட்டையும் இல்லாத ஒரு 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 ஆயுதம், லோகத்தால் ஆல மரத்தால் ஆகல, வேற எந்த பொருளாலும் ஆகவில்லை, ஒருவருடைய எலும்பினால் ஆன ஒரு அற்புதமான ஆயுதம் அவனுக்கு கிடைத்தது அப்படிங்கிற பொழுது, நான் ஏன் ஆரம்பத்துல என்ன சொன்னேன், ஒரு தியாகி அப்படின்னா தைரியமாக நான் உட்கார்ந்திருக்கேன், என் உயிர் இருக்கும், ஆனா இந்த பசுமாட்டை வச்சு என்னோட உடம்பெல்லாம் எடுக்க சொல்லு, அதற்கு பிறகு நீ என்னுடைய எலும்பை எடுத்து கொள்ளும் போது என்னுடைய உயிரானது இறைவனை போய் சேர்ந்து விடும், நாம் செய்கின்ற நல்ல காரணத்தால். அன்புடையார் எல்லாம் உரியர் இல்லையா? இப்ப அன்பு இருந்தா என்ன வேணா கொடுக்கலாம். ததீசி முனிவருக்கு எவ்வளவு அன்பு இருந்ததுனால என்பும் உரியர் பிறர்க்கு, தனக்கு இல்ல பிறர்க்கு, மற்றவர்களுக்காக அந்த எலும்பை கொடுத்தவர் ததீசி. சரி, இந்த ததீசிக்கு நம்ம இன்னைக்கு எங்கேயாவது நினைக்கிறோமா அவரை பத்தி? இப்ப நான் உங்கள்கிட்ட கதை சொல்றேன். வஜ்ராயுதம் அப்படின்னா தெரியும், இந்திரன் அப்படின்னு உடனே கையில வச்சிருப்பான், அப்படி அந்த முதுகு எலும்பெல்லாம் இருக்கிற மாதிரி ஒரு வஜ்ராயுதம் அவன் கையில இருக்கும். இந்த வஜ்ராயுதத்துல லேசா பட்டத்துக்கே கருடனுக்கு ரெக்கையில கொஞ்சம் காயம் பட்டதான், அனுமார் ஒரு தரம் மூர்ச்சையை போட்டு விழுந்தாராம். அவ்வளவு பவர்ஃபுல் இது. இதை நம்ம இன்னைக்கு கொண்டாடுறோமா? இன்னைக்கு நான் பேசுறதுனால உங்களுக்கு தெரியுமா? இல்ல நம்ம நாட்டு வரலாற்றோடு இது இணைந்திருக்கா அப்படின்னு கேட்டா நாட்டின் வரலாற்றோடு இணைந்திருக்கிறது. எப்படி? இப்ப நம்ம நாட்டுல பரம்வீர் சக்ரா அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்கல்ல, மிக உயரிய விருது, போரில் தியாகம் செய்தவர்களுக்கு பரம்வீர் சக்ரா கொடுக்குறாங்கல்ல. அந்த சக்ரா நீங்க பாத்தீங்கன்னா அந்த அந்த நீல கலர் ரிப்பன் போட்டிருக்கும். அது அந்த வட்டமான அந்த மெடல்ல அந்த ததீசி முனிவருடைய முதுகெலும்பு தான் பொறிக்கப்பட்டிருக்கிறது. ஏன் அப்படின்னு கேட்டா தியாகத்தின் சின்னம். மெழுகுவத்தியோ விளக்கோ இல்ல, ஒருவருடைய முதுகெலும்பு. யாருடையது? ததீச்சியுடைய முதுகெலும்பு. சரி, இதை யாரு வடிவமைத்தார்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு பெண்மணி யாரும் இல்ல, ஈவ் யுவோனி மதே டி மரோஸ் அப்படின்னுட்டு ஒருத்தங்க. அவங்க ஒரு ஹங்கேரிய அப்பா, ரஷ்யா அம்மா. இவங்க சுவிட்சர்லாந்துல பிறந்து ஜெனீவாவில வாழ்ந்திருந்த பொழுது இந்த சோல்ஜர்கள் எல்லாம் ட்ரெயின் பண்ற வேலையில இருந்தார் விக்ரம் ராம்ஜி கனோல்கர் அப்படிங்கிற ஒரு இந்தியர்.
அவரை பார்த்து அவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். எங்க இருந்து யார் பாருங்க, அவங்க எப்போதும் சொல்வாங்களாம், நான் தப்பா போய் யூரோப்ல பிறந்துட்டேன், நான் இந்தியால பிறந்திருக்கணும் அப்படின்னுட்டு இவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னுடைய பெயரை மாற்றிக்கொண்டு சாவித்ரி கனோல்கர் அப்படின்னு தான் அவருக்கு தெரியும். அவர் இந்தியாவுக்கு வந்து நம்மளுடைய புராணங்கள், கதைகள், கலைகள், நுண்கலைகள் எல்லாத்தையும் கத்து கரைச்சு குடிச்சிட்டாங்களாம். மராட்டி பேசுவாங்க, ஹிந்தி பேசுவாங்க, இங்கிலீஷ் பேசுவாங்க. இப்படி நம்ம இந்திய மொழிகள் மீது ரொம்ப அன்பு ஜாஸ்தியா போய் எல்லாத்தையும் கத்துக்கிட்டு அவ்வளவு சிறந்த உத்தமையா அவங்க வந்து இந்திய மண்ணு பெரிய புனிதமானதுன்னு அவங்க தான் ரொம்ப வணங்கினாங்களாம். இதுவே பரம்வீர் சக்ராவின் படைப்பாளரான மேஜர் ஜெனரல் ஹீராலால் அட்டால் பதக்கத்தை வடிவமைப்பதில் சாவித்ரிபாயோட உதவியை அவர் கேட்டார். அம்மா நீங்க வடிவமைச்சு தரணும் அப்படின்னு சொன்னார். இவங்க வந்து தன்னுடைய மூளையை பயன்படுத்தி நான் எந்தெல்லாம் கதைகள் படிச்சிருக்கேன், என்னெல்லாம் புராணங்கள் சொல்றது, என்னெல்லாம் அதுல உயர்வு அப்படின்லாம் நிறுத்து பார்த்து அவசரப்படாமல் சொன்னாங்களாம். மிகவும் உயர்ந்த தியாகி இந்த உலகத்திலேயே எந்த 4 யுகத்திலையுமே வேற யாருமே இல்ல, ததீசி முனிவர் தான். ஆகையினால அவருடைய முதுகு எலும்பை போட்டால் இந்த பரம்வீர் சக்ராவுக்கு பொருத்தமாக இருக்குங்கிறது it's my humble opinion சொன்னாங்களாம். இது என்னுடைய தாழ்வான ஒரு குறிப்பு தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்ன பொழுது, கருத்துன்னு சொன்ன உடனே அதுதான் இன்னைக்கும் பரம்வீர் சக்ரா அதுதான் பொறிக்கப்பட்டிருக்கு. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னு கேட்டா, முதல் முதல் பரம்வீர் சக்ரா யாருக்கு போய் சேர்ந்ததுன்னா, இதே கனோல்கருடைய மகளுடைய பிரதர் இன் லா மைத்துனருக்கு தான், அவருக்கு தான் அந்த பரமவீர் சக்ரா கொடுக்கப்பட்டது. எப்பேற்பட்ட இந்த தியாகிய பத்தி அவங்க சொல்லி அதே வடிவமைக்கப்பட்டு அதே குடும்பத்தில் உள்ள அவர்களுடைய மகளின் கணவருடைய சகோதரருக்கு தான் இந்த மெடல், முதல் மெடல் போய் சேர்ந்ததுங்கிற பொழுது, எங்கே ஆரம்பிச்சு அதர்வண முனிவர்லேருந்து ஆரம்பிச்சு பிப்பலாதனை தாண்டி தேவேந்திரனுக்கு வந்து விருத்ராசுரனை தாண்டி பாற்கடலை கடைஞ்சு இந்த கதைகள்லாம் கேட்கிற பொழுது அன்னைக்கு நடந்ததுக்கும் இன்றைக்கு நடக்கிறதுக்கும் ஏதோ ஒரு தொடர்பு இருக்கு. இதுதான் நம்மளுடைய இந்திய மண்ணின் கலாச்சாரம், இந்த பண்பின் பெருமைன்னு சொல்லணும். அன்னைக்கு தானே இருந்துச்சு இல்ல, இன்னைக்கும் அந்த ததீசி முனிவரை வள்ளுவர் மட்டும் பாடவில்லை, இன்று நம் நாட்டின் தியாகத்தின் சின்னமாக இருப்பவர் அதே ததீசி முனிவர், அவருடைய முதுகெலும்பு தான். எதுக்கு நான் இதெல்லாம் இந்த கதையெல்லாம் உங்களுக்கு சொல்றேன்னா, ரொம்ப பேருக்கு ததீசி முனிவருடைய கதை தெரியாது. இந்திரன்னு சொன்னோடனே எஸ் அவனுக்கு ஐராவதம் வஜ்ராயுதம் அவ்வளவுதான் நமக்கு தெரியும். ஆனா அதுக்குள்ள இப்படி ஒரு கதை இருக்குங்கிறதெல்லாம் சொல்றதுக்காக தான் நான் இவர் இந்த பெட்டி பிடிச்சிருந்தா எங்களுக்கு ஒரு வரி சொல்லுங்க, நல்லா இருந்துச்சு, இல்ல இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கலாம், ஏதாவது சொல்லுங்க. எதுவா இருந்தாலும் உங்க அனைவருடைய வாழ்க்கையிலும் மகிழ்ச்சிக்கு எந்தவித குறைவும் இருக்கக்கூடாது. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.